ஐயோ, ஆயிரம் பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டதே இல்லையே. அதானே, அது தெரிஞ்சா நீ ஏன் இவ்வளவு உயரத்துல தண்டோரா போட்டுட்டு இருக்க? ஒண்ணு பரிசு எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டியா? மீனாட்சி,
என்னய்யா கூப்பிட்டீங்களா?
உன்னால கூப்பிட்டா போ. ஒரு காசா ரெண்டு காசா ஆயிரம் பொண்ணாச்சு, ஆயிரம் பொண்ணாச்சு. இந்த சந்தேகத்தையே தீர்க்கிறதுக்கு வழியை காணோம். நான் எப்படி அரசன் சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன்? எனக்கு இல்ல.
புலவரே, செந்தமிழ் கவிபாடும் புலவன் நான்.
யார் அது? கொஞ்சம் போச்சனா நான் தாண்டா கடவுள் விழுந்து கும்பிடுன்னு சொல்லுவீங்க போட்டிருக்கேன்.
பாட்டுனக்கு கிடைத்து விட்டால் பரிசத்தனை உனக்கு கிடைக்கும் அல்லவா?
ஐயோ, ஏற்கனவே சொந்தமா எழுதுற பாட்டியே கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. பத்து இல்லாம தானே உடம்புல இத்தனை நடந்தது. நல்லா நடிக்கிறீங்க. நேரா எடுத்துட்டு போனா எப்படி உதப்பானுங்களோ என்ன பண்ணுவானு பயந்து என்ன தள்ளுற இல்ல. என்கிட்டயே என்கிட்டயே மோத பாக்குறியா? எனக்கு சுமாரா இருக்கலாம், ஆனா என் புலமையை பத்தி உனக்கு தெரியாது. எனக்கு கேட்கதான் தெரியும்.
கேளும் கேளும்.
சற்று புறம் சேர்ந்தே இருப்பது
வறுமையும் புலமையும்.
பாட்டுக்கு வீணைக்கு, அசைக்கு, அறிவுக்கு, அரசன் என்ன தருகிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் தருகிறேன்.
நாரதன், வாணி, நீ, நான்.
நீர் பார்த்து ஏதாவது செய்யும். பரிசு கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேற ஏதாவது கொடுத்தால்
என்னிடவா நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எங்கெங்க வீங்கி இருக்குதுன்னா? ஐயா, பரிசு எனக்கே கிடைக்கணும்.
ஏன்?
இல்லை வேண்டாம்.
ஏன்?
இல்லை, எனக்கு அடிவைத்தை கலக்குகிறது வேண்டாம்.
எடுத்துச்ச.
ஐயா, அரச பெருமான் அங்கே.
பாட்டுடன் வந்திருக்கும் தருமியின் வணக்கம்.
வருக புலவரே.
பரிசு இன்னும் யாருக்கும் கொடுத்துள்ளையே.
இல்லை, உமது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து.
அன்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ.
அருமையான பாட்டு. என் ஐயப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள். பொற்கிழியை எடுத்து வாரும்.
போடும் மன்னா, முதல்ல இந்த பால்காரன் கணக்கை தீர்த்து விடுவேன்.
சற்று பொறுங்கள். இப்பாட்டு உம்முடையதுதானே?
என்னுடையதான், என்னுடையதான், என்னுடையதான் ஐயா.
விளக்கம் கூறி பிறகு நீர் பரிசை பெற்றுச் செல்லலாமே.
எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்தபடி பரிசில் குறைத்துக் கொள்ளுங்களேன். இங்க எல்லாமே நீர்தானா? உங்குதேர் வாழ்க்கை. நல்ல பாட்டு. புதுசா பாட்டு எழுதுறத நம்பி ஒரு காரியத்துல இறங்காத உட்கார்ந்து நல்லா பேர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். சொல்லுங்கள், எனக்கு பரிசு வேண்டாம்.
ஐயா,
புதுசா பாட்டு எழுதுறோம் நம்பலாமா? நம்பலாமா? ஏன் வரமாட்டான்? வர மனசுலயே வஞ்சம் வச்சு என்ன கடத்தெடுத்து விட்டான், கடத்தெடுத்து. அவரை நம்பி புலமா போச்சு, கத்தி கத்தி குரலும் போயிட போகுது.
பரிசு கிடைத்ததா?
எல்லாம் கிடைச்சது, உத ஒண்ணுதான் கிடைக்கல. இறக்கமா பேசு, பாட்டு எழுதும் போது எல்லாம் ஒண்ணும் கவனிக்காத, கோட்டை விட்டுரு. உன் பாட்டை குற்றம்னு சொல்லிட்டாங்க.
யார் சொன்னவன்?
உங்க பாட்டை அங்க ஒருத்தர் இருக்கிறான்.
என்னையா யார் என்று கேட்டாய்? அண்ட ரெண்டமெல்லாம் அடங்கிட நடுங்கிட கண்ட பேர்களெல்லாம் கலங்கிட குலுங்கிட வீரராஜன் நானே. வாய் பிராண மகாராஜனின் வீரமைத்துனன் நான்.
நீ யாராக?
புல்லன் அல்ல, உன் உள்ளங்கவர் கள்ளன். அறிவை சவந்தெறினார்.
நாயகி வாடி.
துஷ்டா நீ தூர நில்லடா கொல்லடா.
கச்சே பரிஞ்சி கட்டி கரிங்கச்ச சுங்கம் இட்டு கச்சட்டு உடுத்தி பீமசேன ராஜம் வந்தேனே, என் ஜூலிக பாலிகா பீமசேன ராஜம் வந்தேனே. கண்ணே திரௌபதா, அன்றலர்ந்த தாமரை போன்ற உன் முகம்
என்னான்னு நான் சொல்லுவேன். சொல்லாத வார்த்தை பேசி பாவ என்னை சேரும் என்றான்.
படி செய்தவன் யாரடி, அவனை அகம் செய்து வருகிறேன் பாரடி. எப்படி சொல்லுவான் எண்ணி பாராமலே தப்பிலி பயலை தண்டனை செய்குவேன். அயவஞ்சகனை நயந்து பேசி உனது சயன அறைக்கு இழுத்து வா. மமுதே வில்லால் அடிக்கிறார். சரியே நீ தாண்டி ராஜாத்தி நான் தாண்டி மந்திரி.
என்னையும் தான் கொல்லுது. நீங்க இல்லாட்டி எல்லாமே நரகம்.
வருகிறேன் பள்ளி அறைக்கு. பெண்ணே பெண்ணே பெண்ணே, நீட்டா இருக்கு. என்ன இடையோ எலுமிச்சங்கொடியோ. ஆசை குத்து ஐநூறும் மோக குத்து முன்னூறும் வாங்கிக் கொள்ள வேண்டும். குத்திலேயே தனாஞ்சு போவது. ஆரடா பயலே இந்த ஆங்கார கர்ப்பம் கொண்டு பாய் புலிக்கு முன் பூனையைப் போல. சங்கரி பெண்ணை பாரடா. நீ எந்த மூளை மூட்டாள், நான் ஒருத்தன் அல்லடா எட்ட. ரத்தம் ஆறா பெருக நாரா கிழிப்பேன், குடிப்பேன், ரத்தத்தை குடிப்பேன், அடிப்பேன், அடிப்பேன், குடிப்பேன், மிதிப்பேன். வலிக்குது ஐயோ பாபு வலிக்குது.